Hi, hello guys, welcome back to our channel, and today we are going to seeing about B N S Act two thousand twenty-three. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து B N S Actல chapter ஒன்று வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதாவது சாப்டர் ஒன்றில் என்ன இருக்குன்னா section one, section two, section three டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம சாப்டர் டூ பார்க்க போகிறோம். சாப்டர் டூவில் வந்து செக்ஷன் ஃபோர்லேருந்து கொடுத்துருக்காங்க. இப்போது செக்ஷன் ஃபோரில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். செக்ஷன் ஃபோரில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பனிஷ்மெண்ட்ஸ். அதாவது இதை வந்து கைண்ட்ஸ் ஆஃப் பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஐபிசி இல்லைன்னா கான்ஸ்டியூஷனில் வந்து இந்த கொஸ்டின் கேட்பாங்க, கைண்ட்ஸ் ஆஃப் பனிஷ்மெண்ட். இப்போது இதில் பிஎன்எஸில் வந்து செக்ஷன் ஃபோராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஓல்டு ஐபிசியில் வந்து செக்ஷன் ஃபிஃப்டி த்ரீயில் இந்த பனிஷ்மெண்ட் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இப்போது பனிஷ்மெண்ட் அப்படின்னா என்னென்னா தண்டனைகள். Punishment, the punishments to which offenders are liable under the provisions of this Sanhita. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது குற்றம் செய்கிறவங்க வந்து இந்த பனிஷ்மெண்ட்டு கீழே தான் அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் நம்ம ஓல்டு ஐபிசியில் வந்து நம்மளுக்கு அஞ்சு பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போது பிஎன்எஸில் வந்து ஒரு பனிஷ்மெண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா கம்யூனிட்டி சர்வீஸ். இதில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டெத்து. டெத்னா என்ன? இதை வந்து கேபிட்டல் பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. Death penalty is otherwise known as capital punishment அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இப்போ டெத் பெனால்ட்டினா மரண தண்டனை. இப்போ ரீசெண்டாக கூட ஜூஸ் கேஸில், இந்த ஷாரூன் கிரீஸ்மா ஜூஸ் கேஸில் கிரீஸ்மா கூட டெத் பெனால்ட்டி, அதாவது மரண தண்டனை கொடுத்தாங்க இல்லையா, அதான் டெத் பெனால்ட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டெத் பெனால்ட்டி வந்து எது எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, நம்ம கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டாக யாராவது வந்து போராட்டம் பண்ணாங்க, இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கெல்லாம் டெத் பெனால்ட்டி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ரேரஸ்ட் ரேர் க ரேரஸ்ட்டு ரேர் கேஸ்க்கு மட்டும்தான் டெத் பெனால்ட்டி வந்து கொடுப்பாங்க. மோஸ்ட் அந்த கேங் ரேப் இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் டெத் பெனால்ட்டி வந்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து imprisonment of life, that is to say imprisonment for remainder of a person's nature life. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இம்ப்ரிசான்மெண்ட் ஃபார் லைஃப்னா அதாவது நம்ம ஆயுட்கு, அதாவது நம்ம ஆயுள் இருக்கிற வரைக்கும் தண்டனை கொடுப்பாங்க, ஆயுள் தண்டனை, அதைத்தான் லைஃப் இம்ப்ரிசான்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா ஆயுள் தண்டனை அப்படின்னா நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும், மரணிக்கும் வரைக்கும், அதாவது உயிருள்ளவர் மரணிக்கும் வரைக்கும் அவங்க வந்து ஜெயிலில் தான் இருக்கணும், அதை தான் வந்து ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சி நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா imprisonment which is of two description namely. அதாவது இது வந்து தண்டனைகள், இதில் ரெண்டு தண்டனைகள் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா rigorous, simple. Rigorous that is with hard labour. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா ரிகரஸ் அப்படின்னா அவங்க வந்து ஜெயிலுக்குள்ளேயே வந்துட்டு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அவங்களுக்கு நிறையா ஒர்க் கொடுப்பாங்க, அதெல்லாம் பண்ணுறது வந்து ரிகரஸ் இம்ப்ரிசான்மெண்ட். அதே மாதிரி சிம்பிள்னா நார்மலாக, அதாவது ஜெயில் தண்டனை மட்டும் அனுபவிப்பாங்க, அவங்களுக்கு எந்த ஒர்க்கும் இருக்காது, இதை சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபெர்ஃபியூச்சர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி.
ஃபோர்ஃபியூச்சர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா சொத்தின் தண்ட இழப்பு, அதாவது ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக தண்டனை கொடுக்குறது, அதை பற்றி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அந் அஞ்சாவதாக சொல்கிறது என்னென்னா ஃபைன், அதாவது அபராதம். அதாவது எந்தெந்த தண்டனைக்கு என்னென்ன ஃபைன் கொடுப்பாங்க, அந்த ஃபைனை பற்றி இந்த செக்ஷனுக்கு கீழே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆறாவதாக இதில் புதுசாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா பிஎன்எஸ்ல கம்யூனிட்டி சர்வீஸ் அப்படின்னா சமூக சேவை அல்லது சமுதாய சேவை. இது ரிலேட்டடாக ஏதாவது ப்ராப்ளம், அதாவது ஏதாவது அஃபென்ஸ் நடந்துச்சு அப்படின்னா, இஷ்யூஸ் நடந்துச்சுன்னா அதுக்கு வந்து தண்டனை கொடுக்குறது, இதை பற்றி சொல்லியிருக்காங்க.
நாமெல்லாம் ஒன்னா போகணும்.
இப்போது பிஎன்எஸ் ஆக்டில் வந்து நம்ம செக்ஷன் ஒன்லேருந்து செக்ஷன் ஃபோர் வரைக்கும் டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
இவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரே கேம்ப்ல இருக்கோம், அது எப்படி பிரிச்சாகும்?
நெக்ஸ்ட் வீடியோவில் செக்ஷன் ஃபைவ்ல என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
எனக்கு நமக்கு அசிங்கமா இருக்குல்ல, ஃப்ரெண்ட்ஸா பழகிட்டு எப்படி எப்படி கேவலமா எப்படி பிரிப்பாங்க சொல்ல சொல்ல அவன் அவனுக்குள்ளேயே போட்டு மறைக்க ஆரம்பிச்சிட்டான்.
இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு லா ரிலேட்டடாக ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இல்ல நான் மறந்துட்டேன், நான் மறந்துட்டேன், நான் மறந்துட்டேன்.
அதுக்கான வீடியோ ப்ரிப்பரேஷன் பண்ணி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன்.
அப்ப வந்து அவங்க இருக்க வரைக்கும் மறந்துட்டேன் மறந்துட்டேன். இப்ப அவன் போனதுக்கு அப்புறம் இருக்குன்னா என்ன பண்ணுவீங்க?
இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதைத்தான் நான் கேட்டேன். அவன்கிட்டயே சொன்னேன், ஐயோ நான் ஒண்ணு சொல்.
Thank you.